வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி வெர்சஸ் இளைய தளபதி நடிக்கும் மூன்றாவது நாளாக மக்களின் பேராதரவோடு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கும் GOAT படத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். இந்த படம் பெரிய எதிர்பார்ப்போடு எதிர்பார்க்கப்பட்ட படம். விஜய் அரசியலுக்கு வருவதால் இது கடைசி படம்னு சொல்லப்பட்டது. ஆனால் இன்னொரு படத்திலும் விஜய் நடிக்கப் போவதாக சொல்லப்படுது. விஜய் அரசியலுக்கு வந்ததால் இந்த படத்தில் அரசியல் பேசுவார்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த படத்தில் எந்த இடத்துலையும் அரசியல் பேசியதாக தெரியல. குழந்தைகளை கூட்டிக்கிட்டு குடும்பத்தோடு போய் பார்க்க வேண்டிய படம். ஜாலியாக குழந்தைகளோட பார்க்க வேண்டிய சிறந்த பொழுதுபோக்கு படம். தியேட்டரில் போய் உட்கார்ந்தா 3 மணி நேரம் போகிறதே தெரியல. பணம் செலவு செய்தாலும் அது உபயோகமானதாக இருக்கணும். படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது கொடுத்த பணத்திற்கு ஒரு நல்ல படம் பார்த்தா மன நிறைவு இருக்குது. வெங்கட் பிரபு விஜய் அவர்களின் கூட்டணியில் எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி படம் எடுத்திருக்காங்க. தன்னுடைய ரசிகர்களுக்கு, பெரியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கமர்ஷியல் படம் எடுத்திருக்காங்க. எல்லோரும் குழந்தைகளை கூட்டிக்கிட்டு குடும்பத்தோடு பார்த்து என்ஜாய் பண்ண வேண்டிய படம். சண்டை காட்சிகள் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் ரசிக்கும்படியாக இருக்குது. ஆங்கில படத்துக்கு இணையாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. தொடக்கத்திலேயே விஜயகாந்தை காட்டுறாங்க. கைத்தட்டி விசில் அடித்து ஆரவாரம் செய்கிறாங்க ரசிகர்கள். விஜயகாந்தை பார்க்கும்போது அவர் இப்பொழுது உயிரோடு இல்லையேன்னு வருத்தமாக இருக்குது. விஜயோட நடிப்பு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. குறிப்பாக தன்னுடைய குழந்தை காணாமல் போயிடுவான். அப்பொழுது அவருடைய நடிப்பில் அவருடைய அனுபவம் தெரியும். பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா, லைலா, சிவகார்த்திகேயன் இப்படி எல்லோரையும் ஒரே படத்தில் பார்க்குறது நல்லா இருக்குது. கடைசியில் விஜய் தன் மகள்கிட்ட கேட்பார், உனக்கு யாரை பிடிக்கும்னு கேட்பார். அந்த பொண்ணுக்கு ஒன்றும் புரியாது. மறுபடியும் கேட்பார். அப்போ அந்த பொண்ணு எனக்கு தலை பிடிக்கும்னு சொல்லும். அந்த காட்சியில் தேட்டரே அதிருது. படம் முழுக்கவே ரசிக்கும்படி இருக்குது. த்ரிஷா ஒரு பாட்டுக்கு வராங்க. வித்தியாசமான வில்லனாக மோகன் வரார். யோகி பாபு கொஞ்ச நேரம் வந்தாலும் எல்லோரும் சிரிக்க வைக்கிறார். ஜெயராம், பிரேம்ஜின்னு பெரிய நடிகர் பட்டாளமே இருக்காங்க. குறை சொல்கிறதுக்குன்னு எதுவும் பெருசாக இல்லை. படம் முடிந்த பிறகு ஷூட்டிங் எடுக்கிறதெல்லாம் காட்டுறாங்க. அதை பார்த்த பிறகு தான் மக்கள் எல்லாம் சேரை விட்டு எழுந்துக்கிறாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.